SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அநுர அரசின் அதிரடி, பலர் கலக்கத்தில். வடக்கில் உள்ள பாடசாலைகள் தொடர்பில் வெளியான தகவல். பல்கலைக்கழக மாணவர்களிடையே திடீர் மோதல். தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் வீட்டிற்கு தீ, எரிந்து நாசமான உடைமைகள். இரத்த வெறியுடன் அலையும் இஸ்ரேல். காசா மீது மீண்டும் தாக்குதல், சிதறி கிடக்கும் உடலங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் விசேட விசாரணை பிரிவு. இலங்கையில் சட்டவிரோதமான முறையில் சொத்து குவிப்புகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக விசேட விசாரணை பிரிவு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் தலைமையில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. பழைய போலீஸ் தலைமையகமான கட்டடத்தில் நிறுவப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை குற்றம் ஒன்றின் மூலம் உழைக்கப்படும் பணம், சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட உள்ளது. சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்களை 30 நாட்களுக்கு தடை செய்யவோ அல்லது பறிமுதல் செய்வதற்கோ இந்த விசேட விசாரணை பிரிவுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் குவிக்கப்பட்ட சொத்துக்கள் வெளிநாடுகளில் காணப்பட்டாலும் இந்த புதிய சட்டத்தின் மூலம் அவை தொடர்பில் நடவடிக்கை எடுக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் வழமை போல் இயங்கும் என்று ஆளுநர் செயலகம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் பாடசாலை விடுமுறை தினமா என்ற கேள்வி மாணவர்கள் மத்தியிலும் ஆசிரியர் மத்தியிலும் எழுந்துள்ளது. இதனால் மாணவர்களும் ஆசிரியர்களும் குழப்ப நிலைக்குள் தள்ளப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வடக்கில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் வழமை போல் இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீட இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களிடையே நேற்று மாலை திடீர் மோதல் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியொன்றின் ஓட்ட எண்ணிக்கை பதிவு தொடர்பாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இந்த மோதல் மாணவர்களிடையே ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக 6 மாணவர்கள் காயமுற்ற நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மோதலை கட்டுப்படுத்தும் நோக்குடன் ருகுணு பல்கலைக்கழகத்தின் விவசாய பீட இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் பல்கலைக்கழகத்திற்குள் நுழைவதற்கு தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த மாணவர்களை விடுதிகளை விட்டு வெளியேறுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே மோதலில் ஈடுபட்ட இருதரப்பு மாணவர்கள் தற்போது கம்புருப்பிட்டிய போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு போலீசாரின் மத்தியஸ்தத்தில் பேச்சுவார்த்தையொன்று நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட ஏறாவூர் புல்லுமலை வட்டார பிரதேச சபை உறுப்பினர் சிவானந்தனின் வீடு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணியளவில் வீடு மற்றும் வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றிற்கு அடையாளம் தெரியாத நபர்கள் தீ வைக்கப்பட்டதாக சிவானந்தன் தெரிவித்தார். இந்த சம்பவத்தின் போது அவர் வீட்டில் இருக்கவில்லை என்றும் தனது தாயார் மாத்திரமே வீட்டில் இருந்ததாகவும் கூறினார்.
இது தற்செயலான விடயமல்ல, திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டது. காவல்துறையில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறேன் என்றும் அவர் கூறினார். இது என் மீதான தனிப்பட்ட ரீதியிலான பிரச்சனையா அல்லது அரசியல் பழிவாங்கலா என்பது தெரியவில்லை என்றும், குறித்த சம்பவத்தின் போது பிரதேச சபை உறுப்பினரின் தாயார் மாத்திரமே வீட்டில் இருந்துள்ள நிலையில் சம்பவத்தை அறிந்து தாயார் வெளியே வந்து பார்க்கும் சந்தர்ப்பத்தில் அடையாளம் தெரியாத மோட்டார் சைக்கிள் ஒன்று அந்த பகுதியில் இருந்து சென்றதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
காசாவின் ரஃபா பகுதியில் தாக்குதல் நடத்தியுள்ள இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் தரப்பு மீறியதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் 45 பேர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹமாஸின் அல் ஹசாம் படைப்பிரிவின் தளபதி யக்யா அல் மஹூப் உட்பட 6 உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே கடந்த 2 ஆண்டுகளாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் முயற்சித்து வருகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தலையிட்டு 20 அம்ச திட்டத்தை வலியுறுத்தியதை அடுத்து சில நாட்களுக்கு முன் போர் நிறுத்த உடன்படிக்கை ஏற்பட்டது. போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ள நிலையில் காசாவில் மீண்டும் மோதல் வெடித்துள்ளது. போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அப்பட்டமாக மீறியதாக ஹமாஸின் மூத்த உறுப்பினர் இசாத் அல் ரிஷ் தெரிவித்துள்ளார். கட்டார் மற்றும் எகிப்து தலைமையிலான மத்தியஸ்த முயற்சிகளையும் தடம்புரள செய்யும் முயற்சியை இஸ்ரேல் முன்னெடுத்ததாக அவர் கூறினார். இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் முழுமையான சரிவை நோக்கி கொண்டு செல்வதாக இசாத் அல் ரிஷிக் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அநுர அரசின் அதிரடி, பலர் கலக்கத்தில். வடக்கில் உள்ள பாடசாலைகள் தொடர்பில் வெளியான தகவல். பல்கலைக்கழக மாணவர்களிடையே திடீர் மோதல். தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் வீட்டிற்கு தீ, எரிந்து நாசமான உடைமைகள். இரத்த வெறியுடன் அலையும் இஸ்ரேல். காசா மீது மீண்டும் தாக்குதல், சிதறி கிடக்கும் உடலங்கள்.